ஒரு பிஜேபிக்காரன் தமிழ்நாட்டுக்குள்ளே உள்ள வரணும்னா கூட மறைமுகமாக நானும் பெரியார் ஆதரவாளன் தான் அப்படின்னு சொல்லி அவன் மறைமுகமாக ஆள் எடுக்கிற அளவுக்கு பெரியாருடைய இன்ஃப்ளூயன்ஸிங் இருக்குன்னாக்கா அவர் எம்எல்ஏ, எம்பி, முதலமைச்சர் ஆகலை. அப்போ நீங்கள் அப்படி போகலாமே, முதலமைச்சர் மட்டும்தான் உலகமா, பெரியார் மாதிரி நீங்கள் வேலை செய்யலாமே இயக்க அரசுல இருந்து அப்படின்னு நம்ம அந்த இதில் கேட்டிருந்தோம். எங்கள் குடும்பத்தில் ரொம்ப தூரத்து சொந்தத்தில் 2 பேர் இருக்காங்க, அவ்வளோதான். அது ரொம்ப தூரத்து சொந்தம். எங்கள் ஊர் சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட டாக்டருக்கு படித்தவங்க கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி எல்லாருமே டாக்டருக்கு படிச்சுட்டாங்க, நீ எப்படி ஒரு டாக்டரும் இன்னொரு டாக்டரும் மாற்றி மாற்றி ஊசி போட்டுப்பீங்களா, அப்போ நோயாளிக்கு எங்கே போகிறது அப்படிங்கிற இப்போ விஜய் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை, அதுக்கு முன்னாடி நிர்மலா சீதாராமன் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை, அதற்கு முன்னாடி சீமான் சொன்னாப்புல, அதற்கு முன்னாடி யார் சொன்னதுனாக்கா சோஷியல் மீடியாவில் அனிதா சாகும் பொழுது இதே ஸ்டேட்மெண்ட்டை பிஜேபிக்காரவங்க மயிலாப்பூர் கோஷ்டிகள் முழுக்க இதே தான் சொன்னுச்சு. அதே ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு விஜய் சொல்ல வர்றாப்புல. என்ன டிபார்ட்மெண்ட் எடுக்கிறது 11வதுல, அதில் நீங்கள் குழப்பம் இல்லாமல் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை படிங்க, அல்லது இதற்கு வந்து டிமாண்ட் இருக்குது, ஏரோநாட்டிக்கல் இருக்குது, அல்லது இந்த மாதிரியான படிப்புகள் புதுசாக வந்திருக்கு, இது வந்து ரொம்ப டிமாண்டில் போக போகுது, ஏஐ இருக்குது, ஏஐ எடுத்து படிங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு சஜஷன் சொல்ல வேண்டிய, அவங்களுக்கு கருத்துக்கள் சொல்ல வேண்டிய இடத்துல நின்றுக்கிட்டு நீங்கள் என்ன பேசுறீங்கனாக்கா, யாருக்கு ஓட்டு போடணும்னாக்கா இது வரைக்கும் மூளையே செய்யாத கட்சிக்கு ஓட்டு போடுங்கள் அப்படின்னாக்கா அது யாரு, அது வந்து அவங்களோட பேர் வந்து வீல ஆரம்பிக்கும், எங்கே நிற்கிறாரு.
ம். அவர் எங்க நிக்கிறாரு?
இப்போ சீமான் என்னென்னலாம் பேசினாப்லையோ கல்விக்கு எதிராக, படிக்கின்ற நம்மளுடைய பார்ப்பனர் அல்லாத மாணவர்களுக்கு எதிராக, இளைஞர்களுக்கு எதிராக என்னென்னலாம் பேசினாரோ அது அப்படியே விஜய் வேற டோன்ல அப்படியே பேசுவாப்புல. ஒயிட் அண்ட் சி அகரம் ஃபவுண்டேஷன்ல பொருளாதாரத்தில், சமூகத்தில், ஜாதியில் எல்லாத்திலும் பின்தங்கிய அடிநிலையில விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்களாக பிக் பண்ணி 8000 ஸ்டூடெண்ட்ஸை வந்து இங்கே தெரிவு பண்ணி அவங்கள டிகிரி ஹோல்டர்ஸாக மாற்றிருக்காங்க. எவ்வளோ பெரிய ஒர்க் இதுக்கு பின்னாடி நடந்திருக்கும். நீ ஏதோ வந்துட்டு ஒரு மேடையை போட்டு படித்து முடிச்சதுக்கு அப்புறம் ஆளை கூப்பிட்டு வந்து பரிசு கொடுக்குறேன், தங்கத்தை கொடுக்குறேன், வைரத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்கறது நீ ஆள் பொறுக்கி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க. ரொம்ப கீழ்த்தரமான வேலை. ஒரு டார்ச் லைட் எடுத்துகிட்டு போங்க, புளிய மரத்துக்கு கீழே நின்னுங்க, அந்த வேலையை பாருங்க.
அருவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு U2 Brutus minor இணைந்திருக்கார், அவரிடம் பேசுவோம். அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
அண்ணா, நேற்று விஜய் அவர்கள் வந்து ஒரு விழா நடத்தி முடிச்சிருக்காரு, கல்வி விருது வழங்கும் விழா அப்படின்றது ஒன்று. அது வருஷம் வருஷம் அவர் நடத்துறது தான். பட் இதில் என்ன பேச போறாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இது நீட்டுக்கு இன்னும் எதிராக எதுவும் பேச போறாரா அப்படின்ட்டு. ஆனால் அதற்கு ஆதரவாக ஒரு விஷயம் பேசுகிற மாதிரி பேசியிருக்காரு. நீட்டு மட்டும்தான் உலகமா, அதையும் தாண்டி நிறையா இருக்குது, எதுக்கு நீங்கள் இவ்வளோ டிப்ரெஷன் எடுத்துக்கிறீங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக இருங்க அப்படின்ற பல விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இது நாங்கள் எங்கள் சேனலில் பேசும்பொழுதுமே அதை பற்றி பேசியிருந்தோம். நீட்டு மட்டும்தான் உலகமா அப்படின்னா அதே கேள்வி திரும்பிக்கிட்டு அவர்கிட்ட கேட்கலாம். முதலமைச்சர் மட்டும்தான் உலகமா, தேர்தல் அரசியல் மட்டும்தான் உலகமா, கட்சி மட்டும்தான் உலகமா? அப்படி இல்லை. அப்போ நீங்கள் ஓட்டரசியலில் இறங்காத கொள்கை அரசியலில் பேசக்கூடிய அமைப்பாக இயக்கமாக நீங்கள் ஆரம்பிக்கலாமே. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறத ஓட்டரசியலுக்கு வராது, இயக்க அரசியலாக மட்டும்தான் அங்கே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம்ல. இது மட்டும்தான் உலகமா? அதுவும் உலகம் தானே.
ம்.
ஏன்னா வந்து ஓட்டரசியலில் எந்த ஒரு அதிகாரத்தையும் எந்த ஒரு பதவியையும் அனுபவிக்காத தந்தை பெரியார் அவர்கள் வந்து தீகா அப்படிங்கிற ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு பெரிய வேலைகள்லாம் தமிழ்நாட்டில் செஞ்சார். இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே பிஜேபி வந்து காலடி வைக்க முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் இந்த பெரியார்களுடைய உழைப்பு. அவர் திமுகவில் எதுவும் சீட்டு வாங்கிக்கிட்டு அதில் பதவி சுகம் அனுபவிச்சுக்கிட்டு எம்எல்ஏ, எம்பி, முதலமைச்சராகி அப்படி தான் அதை பண்ணாருன்னாக்கா இல்லை. அவர் காங்கிரஸில் இருக்கும் பொழுது அவர் முதலமைச்சராக இருந்தாரா, எம்எல்ஏவாக இருந்தாரா, எம்பியாக இருந்தாரானாக்கா இல்லை.
கிடையாது.
அப்புறம் காங்கிரஸ் விட்டு வெளில வந்ததுக்கப்புறம் ஓட்டரசுக்குள்ளே போகாமல் முழுக்க முழுக்க இயக்க அரசியலாக இருந்தார். அவரை தேடி முதலமைச்சர் பதவி வந்துச்சு, அவரை தேடி. அப்போவே அவர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ எந்த ஒரு பதவி சுகத்தையும் அனுபவிக்காத தந்தை பெரியார் அவர்கள் தான் இன்னைய வரைக்கும் ஒரு பிஜேபிக்காரன் தமிழ்நாட்டுக்குள்ளே உள்ள வரணும்னா கூட மறைமுகமாக நானும் பெரியார் ஆதரவாளன் தான் அப்படின்னு சொல்லி அவன் மறைமுகமாக ஆள் எடுக்கிற அளவுக்கு பெரியாருடைய இன்ஃப்ளூயன்ஸிங் இருக்குன்னாக்கா அவர் எம்எல்ஏ, எம்பி, முதலமைச்சர் ஆகலை. அப்போ நீங்கள் அப்படி போகலாமே, முதலமைச்சர் மட்டும்தான் உலகமா, பெரியார் மாதிரி நீங்கள் வேலை செய்யலாமே இயக்க அரசுல இருந்து அப்படின்னு நம்ம அந்த இதில் கேட்டிருந்தோம். இப்போ அதில் நீட்டு மட்டும்தான் உலகமா அப்படின்னு கேட்கறதுக்கு பின்னாடி சங்கிகளுடைய வாடை அடிக்கிற மாட்டு மூத்திர வாடை அடிக்கிறவர் கேட்கும் பொழுது, ஏன்னா இதற்கு முன்னாடி இதே கேள்வியை கேட்டவர் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள். நிர்மலா சீதாராமன் முழுக்க முழுக்க ஒரு ஆர்எஸ்எஸ் பிஜேபி அப்படிங்கிறத தாண்டி பார்ப்பனர்களுக்காக மட்டுமே வேலை செய்யக்கூடிய ஒரு நபர். ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருக்காங்க இந்தியாவுக்கு, தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. அப்போ இங்கே ஒரு பெரிய இயற்கை பேரிடர் நடந்திருக்கு. அப்போ மக்களை போய் சந்தித்து கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம், நாங்கள் ஒன்றிய அரசு, நாங்கள் உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு நிதி தர்றோம், அந்த நிதி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நிவாரணமாக வந்து சேரும், இதெல்லாம் சீக்கிரம் நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க அப்படின்னு அந்த மக்களை பார்த்து சந்தித்து ஏதாவது பேசுனா இப்போ மக்கள் வந்து சரி ஓகே, இவங்க நல்லா திருந்திட்டாங்க போல் இருக்கு, மனிதர்களாக மாறிட்டாங்க போல் இருக்கு, நம்ம அவங்களை ஓட்டு போடலாமே அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்படும்.
ம். ம்.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா மக்கள் பலியாக இருக்காங்க, அல்லது அவங்களுடைய கால்நடைகள் பலியாக இருக்குது, அவங்களுடைய பொருளாதாரம் சேதமாக இருக்குது, அதெல்லாம் போய் பார்க்குறதுக்கு ஒரு நேரம் இல்லை. நேராக எங்கே போகிறீங்கனாக்கா கோயிலுக்கு போகிறீங்க. கோயிலில் அங்கே ஒரு பார்ப்பனர் இருக்கார், அவர் கொடுத்துருக்க கம்ப்ளைண்ட்டை நீங்கள் மேற்பார்வையிட போகிறீங்க. அவங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட்னாக்கா கோயிலுக்கு பின்னாடி ஒரு டாய்லெட் கட்டியிருக்காங்க போல் இருக்குது, பாத்ரூம் போகிறதுக்கு. அதனால் அது கோயிலை ஒட்டினாப்புல இருக்குது, அது கோயிலை கடவுளை அசிங்கப்படுத்துவது அப்படின்னு அந்த ஐயர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அதை பார்க்கறதுக்கு இந்த அம்மா டெல்லியிலேருந்து ஃப்ளைட் டிக்கெட் போட்டு இங்கே வந்து ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர், இந்தியாவுக்கு ஃபினான்ஸை மேற்பார்வைப்படக்கூடிய ஃபினான்ஸை கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து அந்த பில்டிங்கை உடனடியாக இடிங்க, அதாவது அந்த டாய்லெட் வந்து பின்னாடி இருக்கிற டாய்லெட்டை இடிங்க அப்படின்னு அந்த அம்மா வந்து பார்த்து பேசிட்டு உள்ளே வந்து மக்கள் நீங்கள்லாம் உண்டியலில் போடாதீங்க, தட்டில் காசு போடுங்க அப்படின்னு முழுக்க முழுக்க பார்ப்பனர்களுக்காக மட்டுமே வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் தான் நிர்மலா சீதாராமன். அவங்க இதே ஸ்டேட்மெண்ட், விஜய் சொன்ன அதே ஸ்டேட்மெண்ட்டை ஏன் எல்லாரும் நீட் நீட்டுன்னு போய் சாகுறீங்க, நீட்டு மட்டும்தான் இருக்கா, டாக்டர் மட்டும்தான் இருக்கா, வேற படிப்பு படிக்கலாமே அப்படிங்கிற இதே ஸ்டேட்மெண்ட் இதற்கு முன்னாடி நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க. அதற்கு முன்னாடி யார் சொன்னதுனாக்கா நமது மரியாதைக்குரிய பாலியல் பொறுக்கி சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. எல்லாரும் டாக்டருக்கே படிச்சாக்கா அப்புறம் யார் நோயாளி ஆகிறது, எதுக்கு எல்லாரும் டாக்டருக்கு படிக்கணும்னு அலையிறீங்க அப்படின்னு நம் மாணவர்கள் இப்போதான் முதல் தலைமுறை பட்டதாரியாக இப்போதான் படிக்க ஆரம்பிச்சிருக்கோம். இதில் டாக்டருக்கு படிக்கிறதுங்கிறது அரிதிலும் அரிதாக தான் பார்ப்பனர் அல்லாத சமூகத்திலேருந்து, அதுவும் கிராமப்புறத்துலேருந்து போகிறதுங்கிறது ரொம்ப அரிதிலும் அரிது. இப்போ ஒட்டுமொத்த எங்கள் ஊர் எடுத்துக்கங்க, எங்கள் ஊர் சரௌண்டிங்கில் ஒரு டாக்டர் கூட கிடையாது படித்தவங்க. இப்போ நமக்கு தெரியும்ல ஃப்ரெண்ட்ஸ் இந்த இவங்கெல்லாம், எங்கள் ஊரை சுற்றிலும் யாருமே டாக்டருக்கு படித்தவங்க ஒருத்தர் கூட கிடையாது.
ம்.
எங்கள் குடும்பத்தில் ரொம்ப தூரத்து சொந்தத்தில் 2 பேர் இருக்காங்க, அவ்வளோதான். அது ரொம்ப தூரத்து சொந்தம். எங்கள் ஊர் சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட டாக்டருக்கு படித்தவங்க கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி எல்லாருமே டாக்டருக்கு படிச்சுட்டாங்க, நீ எப்படி ஒரு டாக்டரும் இன்னொரு டாக்டரும் மாற்றி மாற்றி ஊசி போட்டுப்பீங்களா, அப்போ நோயாளிக்கு எங்கே போகிறது அப்படிங்கிற இப்போ விஜய் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை, அதுக்கு முன்னாடி நிர்மலா சீதாராமன் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை, அதற்கு முன்னாடி சீமான் சொன்னாப்புல, அதற்கு முன்னாடி யார் சொன்னதுனாக்கா அப்பட்டமாக பாஜகவை சேர்ந்த ஒரு பொறுப்பாளர் லைவ் டிபேட்டில் உட்காந்து பேசும்போது மினிஸ்ட்ரி மீடியாவில் இதே ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே சொன்னாப்புல. ஏன் நீட்டு நீட்டுன்னு போறீங்க, ஏன் டாக்டர் மட்டும் தான் இருக்கா, வேறு படிக்கலாம்ல அப்படின்னு இதே ஸ்டேட்மெண்ட்டை பிஜேபி திறந்து சொன்னாங்க. சோசியல் மீடியாவில் அனிதா சாகும் பொழுது இதே ஸ்டேட்மெண்ட்டை பிஜேபிக்காரவங்க மயிலாப்பூர் கோஷ்டிகள் முழுக்க இதே தான் சொன்னுச்சு. அதே ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு விஜய் சொல்ல வர்றாப்புல. இப்போ நீட்டு மட்டும்தான் தேவையா அப்படின்னு சொல்றாப்புல. அந்த நிகழ்ச்சி பேர் என்ன? கல்வி விருது வழங்கும் விழா.
கல்வி விருது வழங்கும் விழா.
கல்வியின் மீது திடீர் பற்று அவருக்கு வந்துருச்சு. இப்போ உண்மையிலேயே கல்வியின் மீது பற்று வந்திருக்குனாக்கா நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்னா, இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள், அல்லது யாராவது தந்தையை இழந்த அம்மா மட்டுமே சிங்கிள் மதராக இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய குடும்பத்தில் நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள், அல்லது அம்மா அப்பாவை இழந்த மாணவர்கள், பொருளாதார ரீதியில் ரொம்ப கஷ்டப்படுற மாணவர்கள், ரொம்ப ரிமோட் ஏரியாவில் இருக்கக்கூடிய மாணவர்கள், அவங்க இவ்வளவுக்கு 500க்கு ஒரு 350 எடுத்தால் கூட பரவாயில்ல, அந்த இடத்துல இருந்து அவங்க இருக்கிறதே பெருசு. இப்படி ஃபில்டர் பண்ணி ரொம்ப விளிம்பு நிலையிலும் விளிம்பு நிலையிலாக இருக்கக்கூடிய மாணவர்களை, அந்த குடும்பத்தில் உள்ள மாணவர்களை தெரிவு செஞ்சு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் இந்த ஒரு பாராட்டு விழா நடத்துனீங்கன்னாக்கா சூப்பர், வெரி குட். நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு முதல் தலைமுறை பட்டதாரிகளை ஊக்குவிக்கிறீங்க, அல்லது கிராமப்புற மாணவர்களை ஊக்குவிக்கிறீங்க, அல்லது அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களை ஊக்குவிக்கிறீங்க அப்படின்னு நம்ம உண்மையிலேயே கல்வியின் மீது ஒரு பற்று இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பிராடுகார பயிலுவோ 234 தொகுதியிலிருந்தும் கரெக்டாக சூஸ் பண்ணி ஆட்களை பிக் பண்ணி கூட்டு வந்திருக்காங்க. அதில் நிறைய பேர் வந்து விஜயனுடைய ரசிகர் மன்றத்தில் இருந்தவங்க, அந்த குடும்பம், கட்சியில் உள்ள குடும்பம், இப்படி பார்த்துட்டு அவங்க மார்க் எடுத்த பிள்ளைங்களா பார்த்து இப்படி தான் கூட்டு வந்திருக்காங்களே தவிர நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் அப்படின்னு இவங்க பிக் பண்ணி கொண்டு வரல. அதாவது அந்த தொகுதியில் இந்த குடும்பத்தில் ஓரளவுக்கு மார்க் வாங்கியிருக்காங்களா அவங்கள கூட்டுவாங்க அப்படின்னு 234 தொகுதியிலையும் நீங்கள் எப்படி பிக் பண்ணி கொண்டு வர முடியும்? அப்போ நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள்னா ஒரே தொகுதியிலேயே கூட நிறைய பேர் இருப்பாங்க மார்க் எடுத்தவங்க. அப்போ அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? இப்போ நீங்கள் ஒரு 234 தொகுதி சொல்கிறீங்களா, ஒரு தொகுதியில் ஏதோ ஒரு தொகுதியில் ஒரு திருநெல்வேலி எடுத்துப்பேன், அங்கே உள்ள ஒரு குடும்பத்துலேருந்து ஒரு மாணவரை பிக் பண்ணி கொண்டு வந்திருப்பீங்களா? இந்த மாணவர் எடுத்த மார்க்கை விட இப்போ திருவாரூர் மாவட்டத்தில் ரொம்ப ரிமோட் ஏரியாவில் இதை விட அதிகமான மார்க் வாங்கினவங்க அங்கேயே இருப்பாங்க. அப்போ என்ன இல்லை, ஏற்கனவே அங்கே ஒருத்தர் நாங்கள் செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. அப்போ அதை எப்படி நீங்கள் சொல்ல முடியும்?
அப்ப அது வந்து என்ன மாதிரியான விஷயத்துல நடக்குது அப்படின்னு?
ஒரே தொகுதி, ஆமாம், ஒரே தொகுதியில் ஒரே ஊருக்குள்ளே கூட இருப்பாங்க, ஒரே வீட்டுக்குள்ளே 3 பேர் இருப்பாங்க, ஒரே வீட்டுக்குள்ளே 2 பேர் ஒரு ட்வின்ஸ் இருப்பாங்க, 2 பேரும் சமமான மார்க் வாங்கியிருப்பாங்க. நீ ஒருத்தரை மட்டும் கூப்பிட்டுனாக்கா ஏன் அவனை கூப்பிடல?
இந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க கரெக்டாக. 200. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா 234 தொகுதியிலையும் சூஸ் பண்ணி கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு முன்னாடியே ப்ராக்டிஸ் கொடுத்துருக்காங்க. விஜய்கிட்ட பேசும்பொழுது இந்த மாதிரி சொல்லுங்க, இதை மாதிரி சொல்லுங்க, அதை மாதிரி சொல்லுங்கன்னு ப்ராக்டிஸ் பண்ணி இந்த அண்ணாமலையை பார்க்கறதுக்கு கூப்பிட்டு வந்தாங்க. ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்தாங்க, படிக்கிற பொண்ணு நீட்டில் ஏதோ மார்க் வாங்கிச்சுன்னு சொல்லி ஒரு ஆட்டோ ஓட்டும் தொழிலாளருடைய மகள் நினைக்கிறேன்.
ஆமா.
அப்போ வந்து நம்ம பக்கத்தில் அமர்பிரசாத் ரெட்டி அவருடைய தளபதி பக்கத்தில் நின்னாப்புல நின்று காலில் விழு காலில் விழுகுன்னு செய்கை காமிச்சு இப்படி பார்த்துட்டு, ஓ காலில் விழு, ஆமாம் மறந்துட்டேன் மறந்துட்டேன் அப்படின்னு காலில் விழுந்த வீடியோ கட்டு வைரல் ஆச்சு. அதே மாதிரி தான் இங்கே கூப்பிட்டு வந்த பெற்றோர்கள்ட்ட முன்னாடியே ட்ரெயின் பண்ணி நீங்கள் இதெல்லாம் சொல்லணும் அவர் பக்கத்தில் நிற்கும் பொழுது அப்படின்னு சொல்லி ட்ரெயின் பண்ணி அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அப்போ இது அப்பட்டமான ஒரு அரசியல், கல்வியை வைத்து செய்யக்கூடிய அரசியல். நான் கல்வி விருது வழங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஓட்டரசியலை உள்ள திணிக்க பார்க்குறீங்க. யாருக்கிட்டனாக்கா 10வது படிக்கிற மாணவர்கள், 12வது படிக்கிற மாணவர்கள் நினைக்கிறேன். அப்போ இது வரைக்கும் ஓட்டே போடாத, ஓட்டர் ஐடியே வாங்காத அந்த 18 வயது நிரம்பாத அந்த குழந்தைகள்கிட்ட, 18 வயது நிரம்பலனாக குழந்தைகள் தான், அவங்கள்ட்ட போய் நீங்கள் என்ன பேசுறீங்க? நீங்கள் அரசியலை பேசிட்டு இருக்கீங்க. என்ன அரசியல் பேசுறீங்க? பாசிசத்துக்கும் பாயாசத்துக்கும் நம்ம ஓட்டு போடக்கூடாது, ஊழல் இல்லாதவங்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு, ஏங்க அவனுக்கு ஓட்டே கிடையாதுங்க. 18 வயசு கிடையாது அவனுக்கு. 17 வயசு, 16 வயசு, 13 வயசு பையன்கிட்ட போய் நீ ஓட்டு யாருக்கு போடணும்னாக்கா, ஊழலே செய்யாதவனு ஓட்டு போடணும்னா 18 வயசுக்கு மேலே அவன்கிட்ட போய் சொல்லு. அவனுக்கு இப்போ என்ன தேவைன்னாக்கா அந்த குழந்தைகளுக்கு, அந்த மாணவர்களுக்கு என்ன டிபார்ட்மெண்ட் எடுக்கிறது 11வதுல, அதில் நீங்கள் குழப்பம் இல்லாமல் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை படிங்க, அல்லது இதற்கு வந்து டிமாண்ட் இருக்குது, ஏரோநாட்டிக்கல் இருக்குது, அல்லது இந்த மாதிரி படிப்புகள் புதுசாக வந்திருக்கு, இது வந்து ரொம்ப டிமாண்டில் போக போகுது, ஏஐ இருக்குது, ஏஐ எடுத்து படிங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு சஜஷன் சொல்ல வேண்டிய, அவங்களுக்கு கருத்துக்கள் சொல்ல வேண்டிய இடத்துல நின்றுக்கிட்டு நீங்கள் என்ன பேசுறீங்கனாக்கா, யாருக்கு ஓட்டு போடணும்னாக்கா இது வரைக்கும் ஊழலே செய்யாத கட்சிக்கு ஓட்டு போடுங்கள் அப்படின்னாக்கா அது யாரு, அது வந்து அவங்களோட பேர் வந்து வீல ஆரம்பிக்கும், எங்க நிற்கிறாரு, அவர் வந்து நடிகராக இருப்பாரு, பச்சை துண்டு போட்டிருப்பாரு அப்படின்னு உட்காந்து பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்க.
ம். அவர் எங்க நிக்கிறாரு? பச்சை துண்டு போட்டிருப்பாரு.
அப்ப அந்த வாங்கின குடும்பங்கள் ஒரு ஒரு பவுனு ஒரு நகையை கொடுக்குறாங்கனாக்கா அவங்க விசுவாசமாக தான் இருப்பாங்க. ஓகே, எனக்கா பெரிய நடிகர் விஜய், யாரும் நெருங்க முடியாத ஒரு நடிகர், அவரு கூப்பிட்டு பக்கத்தில் நிற்க வச்சு நம்ம பிள்ளைய பாராட்டுறாரு, தோள் மேலே கை போடுறாரு, இப்படி ஷோல்டர் பிடிச்சி இறுக்கி பிடிக்கிறாரு, முடியெல்லாம் பிடிச்சி விளையாடுறாரு.
ம்.
சார் எவ்வளவு அற்புதமான ஒரு மனுஷனாக இருக்காரு பாருங்க பாருங்க, அவர் காசுலேருந்து செய்கிறாருங்கிறதுல அவருடைய காசு தேவை, அதுக்கு அவர் செய்யணும்னு.
ம்.
இந்த பாருங்க, இந்த இந்த மோதிரம் கொடுக்குறாரு பாருங்க, இந்த தோடு கொடுக்குறாரு, இது வைரம் பாருங்க, இது பவுன், இது கொடுக்கணும்னு அவசியம் வந்துருச்சு, நம்ம எங்கேயோ ஒரு ஊர்ல இருக்கோம் அப்படின்னு அவங்களுக்குள்ள இருக்க தான் செய்யும் அந்த மக்களுக்கு. அப்போ அவங்க வந்து இதை பக்கத்தில் பேசி பேசி இவருக்கு ஓட்டு போடுங்க, இவருக்கு ஓட்டுக்கு போடுங்க அப்படின்ற ஒரு நாளாந்தர கீழ்த்தரமான ஒரு ஒரு அரசியலை தான் விஜய் இதில் பண்ணியிருக்காப்புல.
ஆனா போன வருடம் இந்த மாதிரியான பேச்சு இல்லையே. போன வருடம் கூட நீட்டுக்கு எதிராக பேசினாரு, கல்வி வந்து மாநில பட்டியலில் வரணும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அந்த ஒரு வருஷத்துலேயே வந்து இப்ப நீட் அவசியமா, நீட்டெல்லாம் ஏன் படிக்கிறீங்க அப்படின்றது ஒண்ணு பக்கம் திரும்புறாரு. இன்னொரு சோசியல் மீடியால இவரு இந்த காலத்து காமராஜர், இவர் தான் இந்த கல்வியை வந்து மேம்படுத்த போறாரு, இளைய காமராஜர் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இளைய காமராஜர் இல்லை, அந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் ஒத்துக்கிறேன். இந்த இளைய காமராஜர் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை ஒத்துக்கிறேன்.
ஒத்துக்கிறீங்க?
ஆமாம், அது வந்து இளைய காம ராஜர் அப்படி சொல்லியிருக்கணும். அதை அது சேர்த்து சொல்லிட்டாங்க.
பிரிச்சு.
அது பிரித்து சொல்லணும், காம ராஜர் அப்படின்னு சொல்லணும்.
ஓகே.
அதனால சேர்த்து பிரித்து எழுதுனா சேர்த்து எழுதிட்டாங்க, அவ்வளோதான்.
இல்லை, இது எந்த விதத்தில் சொல்றீங்க எனக்கு புரியல சரியா.
காம ராஜருங்கிறதா இதுக்கு நீங்கள் புரியலைனாக்கா நீங்கள் தாவேக்கால போய் சேர்ந்துருங்க.
ராஜ்.
ஏன்னா குழந்தைகள்லாம் அங்கே தான் இருக்காங்க. இது அடல்ட் கண்டென்ட்டு, இது உங்களுக்கு தெரிய வேண்டாம்.
ஓகே.
தமிழ்நா இப்போ நீங்கள் விஜய் மாதிரியான ஒரு பெரிய நடிகர் மகாராஷ்டிராவில் கட்சி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா, அல்லது உத்தரப்பிரதேசத்தில் கட்சி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா, அல்லது குஜராத்தில், மகாராஷ்டிராவில், ஹரியானாவில் இங்கெல்லாம் வந்து விஜய் மாதிரி ஒரு பெரிய ஒரு ஐக்கான், ஒரு பெரிய நடிகரை கட்சி ஆரம்பிக்கிறாங்கனாக்கா அங்கே ஆரம்பத்திலே வந்து நீட்டு தேவைன்னு சொல்லி அவங்களால பேச முடியும்.
ம். ம். ம்.
ஆனால் தமிழ்நாட்டில் அது முடியாது. அதனால் தமிழ்நாட்டுக்கு தகுந்தது மாதிரி பேசி உள்ளே கொண்டு போய் கூட்டம் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமாக கல்வியை அதாவது இந்த நீட்டு ஏன் தேவை, நீட்டு தான் உலகமா அப்படின்னு பேசுகிற டோனுக்கு நகர்த்துறது. நீங்கள் அப்படியே எடுத்து பாருங்க, சீமான் உள்ளே வரும்பொழுது என்ன பேசினார்னு பாருங்க, இப்போ என்னவாக பேசி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்க. நான் வந்து ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்திருப்பேன் பெரியார் இல்லைனாக்கா. பெரியாரை படித்ததுனால தான் நான் வந்து இன்னைக்கு ஒரு சினிமா இயக்குனராக நான் போயிட்டு இதில் சென்னையில் வந்து நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா ஆடு மாடு மேய்ச்சிருப்பேன் என்று சொன்ன அப்படி ஆரம்பித்த சீமான் இன்னைக்கு எங்கே வந்து நிற்கிறா அப்படின்னாக்கா, ஆடு மாடு மேயி, ஆடு மாடு மேய்க்கிறதுல உனக்கு என்ன கௌரவ குறைச்சல், 1 லட்ச ரூபா சம்பளம் தர்றேன், நான் வந்துட்டு அண்ணன் வந்துட்டேனாக்கா சாணி அள்ளி போகிறது 1 லட்ச ரூபா சம்பளம் என்று பேசக்கூடிய இந்த கிராஃப் இருக்குல்ல, இதே கிராஃபில் தான் இப்போ ஆரம்ப கட்டத்தில் விஜய் இருக்காப்புல, இப்போ ஃபர்ஸ்ட் லெவலுக்கு நகர்ந்திருக்காப்புல நீட்டு தான் உலகமா அப்படிங்கிறத.
ம். சாணி தட்டினா 30,000 சம்பளம்னு சொன்னார்.
இப்போ சீமான் என்னென்னலாம் பேசினாப்புலையோ கல்விக்கு எதிராக, படிக்கின்ற நம்மளுடைய பார்ப்பனர் அல்லாத மாணவர்களுக்கு எதிராக, இளைஞர்களுக்கு எதிராக என்னென்னலாம் பேசினாரோ அது அப்படியே விஜய் வேற டோனில் அப்படியே பேசுவாப்புல. வெயிட் அண்ட் சி, வாட்ச் பண்ணுங்க, இதெல்லாம் நடக்கும். எனக்கு இருக்கிற கேள்வி என்னன்னாக்கா, இந்த கல்வியின் மீது திடீர் பாசம் ஏன் விஜய்க்கு வருது?
ம்.
இப்போ இவ்வளோ பெரிய மேடை போட்டு நான் இது கொடுக்குறேன் அது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது படித்து பாஸ் பண்ண நபர்களை நல்ல மார்க் எடுத்ததுக்கு அப்புறம் கூப்பிட்டு பாராட்டுதல். இது வந்து இந்த ஆண்டு விழாவெல்லாம் ஊரில் உள்ள பெரிய மனுஷங்க செய்வாங்க. அதை ஒரு கவரில் ஒரு 500 1000 வச்சு ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தவங்களுக்கு இதை கொடுங்க, ஒரு ஊக்குவிக்கிற ஒரு நிகழ்வு தானே தவிர அவங்க படிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்கன்றதான் நம்ம கேள்வி.
ம். ஊக்கத்தொகை அப்படின்ற மாதிரி.
நீங்கள் ஒரு அரசியல்வாதி ஆகிட்டீங்க, நீங்கள் அரசியல் கட்சி தலைவர் ஆகிட்டீங்கனாக்கா அவனுக்கு படிப்பதற்கு என்ன இடையூறு இருக்கிறது என்று தெரிந்து அதை நீங்கள் களைய வேண்டும். அல்லது அவனுக்கு எந்த சூழலை ஏற்படுத்தினால் அவனால் படிக்க முடியும் என்பதை தெரிந்து கொண்டு அந்த சூழலை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இதுதான் ஒரு அரசியல் கட்சி தலைவர் செய்ய வேண்டியது, ஒரு தலைவர் செய்ய வேண்டியது. அதைத்தான் பெரியார் செஞ்சார், அதைத்தான் காமராஜர் செஞ்சார். நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா படித்து முடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் கூப்பிட்டு தோளில் தட்டி உங்ககிட்ட காசு இருக்கு, நீங்கள் ஒரு 1000 ரூபா கொடுக்குறீங்க. நல்ல விஷயம், நான் வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் இவ்வளோ பெரிய விளம்பரம் பண்ணி அங்கே போய் அரசியல் கட்சி பேசுறீங்கல்ல, அப்போ கல்வியின் மீது உங்களுக்கு வந்து எந்த ஒரு பற்றும் கிடையாது. உங்களுடைய ஓட்டுக்காக படிக்கின்ற எங்கள் மாணவர்களை வச்சு நீங்கள் ஒரு பந்தயம் ஆடுறீங்க.
நீங்கள் ஒரு கேம் ஆடுறீங்க, அவங்கள வச்சு ஓட்டரசியலாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க. உங்களுடைய ஓட்டை பொறுக்குவதற்கு இந்த மாணவர்களை நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள். உங்கள் ஓட்டு பொறுக்கிகளாக மாறுறது தான் அந்த பிள்ளைங்க வந்து கஷ்டப்பட்டு படிச்சுச்சா? இப்போ 8000 மாணவர்களை டிகிரி ஹோல்டராக மாற்றிருக்காரு யாரு? நடிகர் சூர்யா.
அகரம் ஃபவுண்டேஷன்
அகரம் ஃபவுண்டேஷனில் 8000 மாணவர்களை அவங்க சொந்த செலவில் வந்து அவருடைய ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் அது பண்ணுறாரு. என்னைக்காவது 8000 மாணவர்களை சொந்த காசில் படிக்க வச்சிருக்காரு அகரம் ஃபவுண்டேஷன் மூலியமா அப்படின்னு என்னைக்காவது மேடை போட்டு இதே மாதிரி என்னைக்காவது பேசியிருக்காரா?
கிடையாது.
எதுவுமே அவர் பண்ணது கிடையாது. ஆனால் 8000 மாணவர்களை படிக்க வச்சிருக்காரு ஒரு ஓனா. என்னைக்காவது தெரியுமா நமக்கு இது? இல்லை வந்து என்னுடைய இந்த 8000 பேர் என்ன படத்தை பார்க்க வாங்கன்னு என்னைக்காவது இந்த அகரம் ஃபவுண்டேஷன் மூலியமா அவர் ப்ரொமோஷன் தெரியிருக்காரா? அந்த அகரம் ஃபவுண்டேஷன் பில்டிங்கே அவர் சொந்த காசுலேருந்து, அந்த ஃபவுண்டேஷன் காசு கிடையாது அந்த பில்டிங். அந்த பில்டிங் கட்டுறதுக்கு சூர்யா தன்னுடைய பேக்கெட்லேருந்து காசு போட்டு தான் அந்த பில்டிங்கை கட்டியிருக்காரு. ஸோ இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக அவர் வேலை பார்த்துட்டு இருக்காருல்ல, என்னைக்காவது தம்பட்டம் முடிச்சிருக்காரு அவரு? கிடையாது. ஆனால் நீ என்ன பண்ணுறனாக்கா படித்து முடிச்சதுக்கு அவரே 8000 டிகிரி ஹோல்டர்ஸ் யாருனாக்கா கிராமப்புற மாணவர்கள், விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்கள், பொருளாதாரத்தில், சமூகத்தில், ஜாதியில் எல்லாத்திலும் பின்தங்கிய அடிநிலையில விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்களாக பிக் பண்ணி 8000 ஸ்டூடெண்ட்ஸை வந்து இங்கே தெரிவு பண்ணி அவங்கள டிகிரி ஹோல்டர்ஸாக மாற்றிருக்காங்க. எவ்வளோ பெரிய ஒர்க் இதுக்கு பின்னாடி நடந்திருக்கும். நீ ஏதோ வந்துட்டு ஒரு மேடையை போட்டு படித்து முடிச்சதுக்கு அப்புறம் ஆளை கூப்பிட்டு வந்து பரிசு கொடுக்குறேன், தங்கத்தை கொடுக்குறேன், வைரத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்கறது நீ ஆள் பொறுக்கி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க. இந்த கல்வியை வந்து உங்களை ஓட்டரசியலுக்கு பயன்படுத்துறதுக்குள்ள ரொம்ப கேவலமான ஒரு வேலை இது, ரொம்ப கீழ்த்தரமான வேலை இது.
அதே மாதிரி அந்த குழந்தைகள்
இதற்கு நீங்கள் இன்னொரு வேலையை பார்க்கலாம். ஒரு டார்ச் லைட் எடுத்துகிட்டு போங்க, புளிய மரத்துக்கு கீழே நின்னுங்க, அந்த வேலையை பாருங்க. போனீங்கன்னாக்கா லாரிகள் வரும், நீங்கள் அங்கே போய் நில்லுங்க. இது பண்ணுறது நீங்கள் அந்த வேலையை பார்க்கலாம். நான் அதற்காக அப்படி நிற்கிறவங்களை வந்து இழிவாக பேசுறேன்னு யாரும் எடுத்துக்க கூடாது. அதை நான் அவங்கள வந்து தவறாக சொல்லல. அதில் சமூகத்தினுடைய குற்றங்களால தான் அவங்க போய் அங்கே போய் நிற்கிறாங்க. அவங்களாம் இழிவுபடுத்த விரும்பலை. ஆனால் நீ இருக்கையில நீ அங்கே போய் நிற்க வேண்டியது, அவங்க அங்கே போய் நிற்க வேண்டிய ஆள் கிடையாது. நீ தான் அங்கே போய் நிற்கணும். இந்த வேலைக்கு நீ அந்த வேலையை பார்க்கலாம்.
இப்ப ப்ரெஸ்ஸை ஏன் மீட் பண்ணல அப்படின்ற ஒரு கேள்வி இவரை தொடர்ந்து சுத்திக்கிட்டே இருக்கு. இப்ப நீட்டுக்கு இப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு, ஒருவேளை அவர் தவறாக கூட சொல்லியிருக்கலாம். அதுக்கு விளக்கமா ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்திருந்தாருன்னா இவ்வளோ விவாதம் ஆயிருக்க தேவையே இல்லை. ஏன் ப்ரெஸ்ஸை பார்க்க இப்பவும் தயங்குகிறார் விஜய்?
இல்லை, அவரே கேள்விக்கு பதில் அவர்கிட்ட கிடையாது. ஏன்னாக்கா ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னாக்கா, இப்போ அண்ணா ஒரு கட்சி ஆரம்பிச்சார், அப்புறம் கலைஞர் வந்து அதுக்கு தலைமையேற்றாரு, இப்போ அதிமுக எம்ஜிஆர் ஆரம்பிச்சாரு, இப்படி வேல்முருகன் அவர் வந்து பாமகலேருந்து பிரிஞ்சு வந்து இதை ஆரம்பிக்கிறாரு, பாமக கட்சி ராமதாஸ் அவர் ஆரம்பிச்சது. இப்போ யாருமே இவங்க எல்லாம் பாருங்க, யாருமே ப்ரெஸ்ஸை பார்க்கறது பயப்பட மாட்டாங்க. ஏன்னாக்கா இது அவங்க ஆரம்பிச்ச கட்சி அல்லது அவர்கள் பிரிஞ்சு சென்று இன்னொன்று ஆரம்பிச்ச கட்சி வைகோ அவர்கள். யாருமே ப்ரெஸ்ஸை பார்த்து பயப்பட மாட்டாங்க. கேள்வி கேளுங்க, கேள்விக்கு பதில் கொடுத்துட்டே இருப்பாங்க. அது சரியா இருக்கலாம், தவறா இருக்கலாம், விமர்சனத்துக்கு உட்பட்டது, அது வேறு. ஆனால் கேள்வி கேட்பாங்க, கேள்விக்கான பதில் வந்துகிட்டே, இன்க்ளூடிங் கமலஹாசன் நேற்று வரைக்கும் சந்திச்சிருக்காரு ப்ரெஸ்ஸை
இதுக்கு முன்னாடி திமுக எதிராக பேசுனீங்க, இப்போ எதிராக பேசுனீங்க.
சந்திச்சிருக்காரு. ஆனால் பிரஸ்ஸையே சந்திக்காத நபர்கள் யாருனாக்கா இரண்டே இரண்டு கட்சியை சார்ந்த நபர்கள் தான் பிரஸ்ஸை சந்திக்காத நபர். ஒன்று நரேந்திர மோடி பிஜேபி, இன்னொன்று நம்ம தவெக நடிகர் விஜய். ஏன் பிரஸ்ஸை பார்த்து பயப்படுறீங்க? பிரஸ் என்ன மக்கள் கேட்குற கேள்வியே கேட்க போறாங்க, அதுக்கு நீங்கள் பதிலளிக்க போறீங்க. ஒருவேளை அவங்க கேட்குற கேள்வி தவறுனாக்கா நீங்கள் அங்கேயே சுட்டி காட்டலாம். என்ன கேள்வி கேட்குறீங்க, இதுனா சரியான கேள்வி? அது தவறான கேள்வி இல்லையா? அண்ணன் திருமாவளவனே சொல்லியிருக்காரு. என்ன யாரை பார்த்துங்க நீங்கள் திமுக காரனை பேசுறீங்க? கண்டிச்சிருக்காரு இப்போ பிரஸ்காரவங்களை.
கண்டிப்பா
கேட்குற கேள்வி வந்து நீங்கள் கண்டிக்கலாம் தாராளமா, அந்த உரிமை இருக்குது, ஜனநாயக உரிமை உங்களுக்கும் இருக்குது. எதுக்கு பிரஸ்ஸை பார்த்து பயந்து விடுறீங்க? ஏன்னாக்கா உங்கள்கிட்ட பதில் கிடையாது. ஏன் உங்கள்கிட்ட பதில் கிடையாதுனாக்கா இந்த கட்சி உங்களோட கிடையாது. உங்கள் பேரை சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க, இந்த கட்சி உங்களோட கிடையாது, நீங்கள் தலைவர் கிடையாது. சும்மா தலைவருங்கிற இடத்துல உங்கள் பேர் போட்டிருக்காங்களே தவிர உங்களுடைய மூளை இதுக்குள்ளே கிடையாது, உங்களுடைய அறிவு இதுக்குள்ளே கிடையாது, உங்களோட செயல்பாடு கிடையாது. நீங்கள் தனியாக வீட்டில் இருக்கீங்க, ஷூட்டிங் போகிறீங்க, கோவா போகிறீங்க அல்லது தாய்லாந்து போகிறீங்க, நீங்கள் அவ்வளவுதான் நீங்களே தவிர இந்த கட்சிக்குள்ளே நீங்கள் கிடையாது. உங்களுடைய பெயரை வைத்துக்கொண்டு பிஜேபி இந்த கட்சியை ஆட்டி வைக்குது. அந்த பொம்மலாட்டம் மாதிரி அவங்க ஆட்டி வைக்கிறாங்களே தவிர பேர் மட்டும்தான் விஜய். வெளியிலேருந்து பார்க்கும்பொழுது விஜயோட கட்சி, விஜய் வந்துட்டாரு, அவர் அறுத்து தள்ள போறாரு, நொட்ட போறாரு அப்படின்னு மக்கள் நினச்சிப்பாங்க. இதை வச்சுக்கிட்டு என்ன பேசணும் அப்படிங்கிறத ஒரு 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 டைரக்ஷன் பண்ணுறது பின்னாடி உட்காந்துட்டு இப்படி பேசி உள்ளே போயிட்டு பெரியார் அம்பேத்கரை கூட வச்சுக்கோங்க, சமூக நீதிங்கிற வார்த்தையை தொட்டுக்குங்க, அப்புறம் கொள்கை தலைவர்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா சீமான் வரும்பொழுது கொள்கை தலைவர்னு தான் பெரியாரையும் அண்ணாவையும் வச்சுட்டு வந்தான்.
பெரியார் வந்தார்.
ஆனால் இன்னைக்கு எங்கே போய் நிற்கிறான் அவன்? அதே இடத்துல தான் விஜய் ஆரம்பிச்சிருக்காப்புல. இதே மாதிரி தான் டிரைவ் பண்ணி கொண்டு போவாங்க, அவர் ஒரு இடத்துல கொண்டு போய் நிப்பாட்டுவாங்க. அந்த இடம் சீமான் சீட்டுக்கு பக்கத்து சீட்டாக இருக்கும்.
அதாவது சீமான் சொன்ன மாதிரி சங்கி என்றால் சக நண்பன்ற மாதிரி இவர் சங்கி என்றால் சகத்தோழன்னு போய் நிற்பாரு சொல்ல வரீங்களா?
அந்த இடத்துக்கு வருவாப்புல, கண்டிப்பாக போய் நிற்பார். வெயிட் அண்ட் சி, நீங்க வேணா பொறுத்திருந்து பாருங்க.
ஓகே, நான் பல்வேறு விஷயங்கள் உங்கள் நேரத்தை ஒதுக்கி சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.